Qatar மேற்காசியாவில் அமைந்துள்ள ஓர் இறையாண்மை மிக்க நாடு. அரேபிய தீபகற்பத்தின் வடகிழக்கில் அமைந்துள்ள கத்தாரின் ஒரே நில எல்லை சவுதி அரேபியாவுக்கு தெற்கே உள்ளது. எஞ்சியுள்ள எல்லைகள் அனைத்தும் பாரசீக வளைகுடாவால் சூழ்ந்துள்ளது. உலகின் பாதுகாப்பான நாடுகளில் ஒன்றாக கருதப்படுகின்ற கத்தாரில் வெளிநாட்டவர்களும் வசதியாக வாழ்கின்றனர். நீங்களும் பணி நிமித்தமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ கத்தார் நாட்டில் தங்கக்கூடிய சூழல் ஏற்பட்டால் நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து வைத்திருக்க வேண்டிய முக்கியமான பத்து விடயங்கள் பற்றி தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அவை என்ன என்ன என்பதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். கட்டாரில் கார் இல்லாமல் வலம் வருவது மிகவும் சவாலான ஒரு விடயம். கட்டாரில் மெட்ரோ ரயில்வே சேவைகளும் நடைமுறையில் இல்லை. எனினும் தலைநகர் தோகா உள்ளிட்ட நகரங்களுக்கு பஸ் போக்குவரத்து சேவைகள் நடைமுறையில் உள்ளன. எனவே புதிதாக கத்தார் நாட்டுக்கு செல்வோர் கத்தார் பஸ் நிலையத்தில் கட்டண சேமிப்பு அட்டையை பெற்றுக் கொள்ளுங்கள். அந்த அட்டையானது இருபது முதல் முப்பது ரியால்கள் வரையிலான மதிப்பு கொண்டது. பிற வாகன போக்குவரத்து கட்டணத்தை காட்டிலும் இது மிகவும் மலிவானது. இதில் தோகா நகரத்துக்குள்ளான பயணங்களுக்கு நான்கு கத்தாரி ரியால்கள் வரையிலும் மற்றும் பிற நகரங்களுக்கு மூன்று முதல் ஒன்பது கத்தாரி ரியால்கள் வரையிலும் கட்டணங்கள் வசூலிக்கப்படுகின்றன. பர்ஸ் கனமாக வைத்திருப்பவர்கள் உங்கள் பயணங்களுக்கு டாக்ஸி சேவையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். நேரம் மற்றும் தூரம் அடிப்படையில் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. ஒருவேளை நீங்கள் பெண்ணாக இருந்து பெண்களை மட்டும் கொண்டு இயக்கப்படுகின்ற அலிஷாரா லிமோசின் சேவையை பயன்படுத்திக் கொள்ளலாம். இது முற்றிலும் பெண்களுக்காக பெண்களை கொண்டு இயக்கப்படுகின்ற சேவையாகும். கத்தார் நாட்டு அரச அலுவலகங்கள் மூலம் உங்களுக்கு ஏதேனும் காரியமாக்க வேண்டும் என்றால் நீங்கள் அசாதாரணமான பொறுமையை கையாள வேண்டும். ஏனென்றால் நம்ம ஊர் அரச அலுவலகங்களுக்கு சற்றும் சளைத்தது அல்ல கட்டார் அரச அலுவலகங்கள். பொறுமையாக பணிகள் நடைபெறும் கட்டாரில் அரசு அலுவலகங்கள் காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையும் மற்றும் வங்கிகள் காலை ஏழு முப்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரையிலும் திறந்திருக்கும். கடைகள் மற்றும் வர்த்தக நிறுவனங்களில் வேலை புரிகின்ற ஊழியர்களுக்கு காலை எட்டு மணி முதல் மதியம் வரையும் மற்றும் மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரையும் பணி நேரம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எனினும் பெரும்பாலான தனியார் ஸ்தாபனங்கள் காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரையிலான பணி நேரத்தை கொண்டு செயல்படுகின்றன. கட்டார் நாட்டுக்கு வேலைக்காக செல்லுகின்ற ஊழியர்கள் தங்கள் முதலாளிகளுடன் பிணைக்கப்பட்டு விடுகின்றனர். ஊழியர்கள் தங்கள் முதலாளியின் எழுத்துப்பூர்வ அனுமதியின்றி நாட்டை விட்டு வெளியேற முடியாது. மேலும் விடுமுறை நாட்களில் கூட அவர்கள் ஊர் திரும்பும் பொழுது விமான நிலையத்தில் சுங்க அதிகாரிகளிடம் அனுமதி கடிதத்தை சமர்ப்பிக்க வேண்டும். அதேபோல கார் வாங்க வங்கி கடன்களை பெறவும் அனுமதி கடிதம் அவசியமாக இருக்கிறது.
பணி நிமித்தமாக நீங்கள் கட்டாரில் தங்கியிருந்தாலும் அந்த நாட்டு பழக்க வழக்கங்களை மதிப்பது மிகவும் அவசியமாகும். புனித ரமலான் மாதத்தில் இஸ்லாமியர்கள் விடியல் காலையிலிருந்து சூரிய அஸ்தமனம் வரை நோன்பு இருப்பார்கள். அந்த காலகட்டத்தில் பொது இடங்களில் சாப்பிடுவது, அருந்துவது, புகைப்பிடிப்பது சட்டவிரோதமானது. எனவே பெரும்பாலான உணவகங்கள் அந்த காலகட்டத்தில் மூடப்பட்டிருக்கும். எனவே கட்டார் குடிமக்கள் அல்லாதவர்கள் தனது உணவு பழக்க வழக்கத்தை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். கட்டாரில் மதுபானம் கிடைக்கும் என்றாலும் அது ரமலான் காலகட்டத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே இத்தகைய நடவடிக்கைகளை சிறப்பாக கடைபிடித்து சிக்கல்களை தவிர்த்து கொள்ளுங்கள். கட்டார் மிகவும் வெப்பமான நாடு என்பதை பலரும் அறிவார்கள். ஆனால் கோடை காலங்களில் ஜூன் முதல் ஆகஸ்ட் வரையிலான காலகட்டத்தில் அடிக்கின்ற வெயிலானது நூற்றி பதிமூன்று பெராகீட் என்ற அளவில் தாங்கவே முடியாத வெப்பம் நிலவும். இரவு நேரங்கள் கூட மிகவும் அனலாகத்தான் இருக்கும். எனவே இந்த நாட்களில் தினசரி செயற்பாடுகள் மந்தமாகத்தான் செயற்படுகின்றன. ஆகவே பெரும்பாலான கத்தாரிகள் கோடை காலங்களில் விடுமுறை பெற்று நாட்டை விட்டு வெளியேறும் பழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். கட்டார் நாட்டில் இரண்டு தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் செயல்படுகின்றன. அவை ஒரேட்டோ மற்றும் ஒட்டோபோன் நிறுவனங்களாகும். இவற்றின் வாடிக்கையாளராக நீங்கள் மாற வேண்டுமென்றால் உங்கள் பாஸ்போர்ட்டின் ஜெராக்ஸ் காப்பி அல்லது வதிவிட அனுமதியை சமர்ப்பிக்க வேண்டும். ஒரிட்டோ நிறுவனத்தின் மாதாந்த கட்டணம் பதினைந்து கத்தாரி ரியால்கள் முதல் எழுநூற்றி ஐம்பது கத்தாரி ரியால்கள் வரை கிடைக்கின்றன. அதேபோல ஒட்டோபோன் சேவையும் அறுபது கத்தாரி ரியால்கள் முதல் ஆயிரம் கத்தாரி ரியால்கள் வரை மாதாந்த கட்டண திட்டங்கள் கொண்டுள்ளன. கத்தாரில் உயர்தர கல்வியை வழங்குகின்ற பல சர்வதேச பள்ளிகள் உள்ளன. சேர்க்கைக்காக நீண்ட காத்திருப்பு பட்டியலில் வைத்திருக்கின்ற இவைகளில் உங்கள் பிள்ளைகளை சேர்க்க விரும்புகின்றீர்கள் என்றால் எந்த பள்ளி என்பதை முன்கூட்டியே தீர்மானித்து அந்த பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கைக்கான இடம் உள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வது முக்கியமானது. செப்டம்பர் முதல் ஜூன் வரையிலான காலப்பகுதியை கல்வி ஆண்டாக கொண்டு செயல்படுகின்ற பள்ளி வாரத்தில் ஐந்து நாட்கள் காலை ஏழு முப்பது மணி முதல் இரண்டு மணி வரை இயங்குகின்றன. கத்தாரின் உத்தியோகபூர்வமான மொழியாக அரேபிய மொழி இருந்தாலும் அங்கு பரவலாக வெளிநாட்டவர்களும் வசிப்பதால் அந்நிய மொழிகளும் பேசப்படுவதால் வெளிநாட்டவர்கள் மற்றவர்களுடைய தொடர்பு கொள்வதில் பெரிதாக எந்த சிக்கலும் அங்கு ஏற்படுவதில்லை. உருது, பெங்காலி, தமிழ் போன்ற மொழிகளும் சிறுபான்மையாக பேசப்படுகின்றன.
ஷாப்பிங் செய்கின்றவர்களுக்கு ஏமாற்றம் தராத நாடு கட்டார். அங்கு சோக்ஸ் எனப்படுகின்ற பாரம்பரிய ஷாப்பிங் தலங்கள் உள்ளன. அவைகளில் ஆடைகள், எலக்ட்ரானிக் பொருட்கள், உணவுப் பொருட்கள், தங்க ஆபரணங்கள் அனைத்துமே கிடைக்கப்பெறுகின்றன. பேரம் பேசி வாங்கும் திறமை உள்ளவர்கள் மலிவாகவும் பொருட்களை வாங்க முடியும். மேலும் பல நவீன ஷாப்பிங் தலங்கள் கொண்ட கட்டாரில் அனைத்து வித சர்வதேச பிராண்ட் பொருட்களும் கிடைக்கின்றன. பெரும்பாலும் ஷாப்பிங் மால்களில் உணவகங்கள், வங்கிகள், சினிமா திரையரங்குகள் போன்ற வசதிகளும் காணப்படுகின்றன. கட்டார் தலைநகர் தோகா ஒரு பாதுகாப்பான நகரமாகும். அங்கு பெண்களின் பாதுகாப்புக்கான அச்சுறுத்தல்கள் எதுவுமே பெரிதாக இல்லை. இங்கு பெண்களுக்கான பிரத்யேக பொழுதுபோக்கு தலங்கள், பிட்னஸ் கிளப்புகள், பார்க் மற்றும் தோகாவில் பரவலாக காணப்படுகின்றன. மேலும் குடும்பமாக வருவோரை மட்டுமே அனுமதிக்கின்ற பார்க்குகளும் தோஹாவில் உள்ளன. எமது Ceylon Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்திருங்கள்.